Hello viewers, welcome to T N P S C Shortcuts by Deepa. So இந்த வீடியோவில் திருக்குறள் சீரீஸ்க்கான அடுத்த அதிகாரம் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி மூணு அதிகாரம் நம்ம முடிச்சிட்டோம். ஸோ அதிகாரம் ஒன்று ஒழுக்கமுடைமையில் பத்து திருக்குறளுமே நமக்கு ஸ்கூல் புக்கில் அவைலபிளாக இருந்துச்சு, கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இரண்டாவது அதிகாரம் பொறையுடைமையில் பத்து திருக்குறளுமே ஸ்கூல் புக்கில் இருந்துச்சு, படிச்சிட்டோம். மூணாவது அதிகாரமாக அவங்க கொடுத்துருந்தது ஊக்கமுடைமை கொடுத்துருந்தாங்க. இதில் மொத்தமே ஸ்கூல் புக்கில் நமக்கு நாலே நாலு குறள் தான் கவர் ஆகுது. அதையுமே நம்ம மொத்தமாக ஒரே வீடியோலேயே கவர் பண்ணிட்டோம். ஓகேங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிறது சிலபஸ் வைஸ் இருக்கக்கூடிய நாலாவது அதிகாரம் விருந்தோம்பல். இதில் மொத்தமே நமக்கு புது சமச்சீர், பழைய சமச்சீர், லெவன்த் டுவெல்த்து சிறப்பு தமிழ், பழைய சிறப்பு தமிழ் எல்லாம் தேடினதில் இந்த சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் செகண்ட் டேர்மில் இருக்கக்கூடிய இந்த ரெண்டே ரெண்டு திருக்குறள் தான் நமக்கு ஸ்கூல் புக்கில் அவைலபிளாக இருக்குது. ஓகேங்களா? இது ரெண்டு மட்டும் படிச்சிட்டோன்னா அவ்வளோதான். ஸோ எக்ஸாக்டாக உங்களுக்கு நான் பேஜ் நம்பர் சொல்லிடுறேன். ஸோ ஃபுல் புக்காக வச்சுருக்கீங்க, அதாவது சிபிஎஸ்சி தமிழ் புக் ஃபுல் புக்கெலாம் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஆறாம் வகுப்பு ஐந்தாவது இயல் பேஜ் நம்பர் ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டியில் வந்து உங்களுக்கு இருக்கும். சரியா? ஸோ இதே பருவம் டேர்ம் புக்காக வச்சுருக்கீங்கன்னா செகண்ட் டேர்ம் செகண்ட் டேர்மில் இரண்டாவது இயல் பேஜ் நம்பர் நாற்பத்தி நாலில் வந்து இருக்குது. சரிங்களா? ஓகேங்க. ப்ரீவியஸாக போஸ்ட் பண்ண மூணு அதிகாரத்தையும் நான் எங்கே மேம் போய் படிக்கலாம் உங்கள் சேனலில் அப்படின்னு கேட்டிங்கன்னா Thirukkural new syllabus twenty twenty five அப்படின்னு சொல்லி நாங்கள் ப்ளேலிஸ்ட்டே க்ரியேட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா டே ஒன்லேருந்து உங்களுக்கு எல்லா வீடியோஸுமே அவைலபிளாக இருக்கும். ஓகேங்களா? சரி, இன்றைக்கி நம்ம எத்தனை திருக்குறள் இந்த வீடியோவில் படிக்க போகிறோம்? விருந்தோம்பல் அதிகாரத்தில் நமக்கு கொடுத்துருக்க ரெண்டு திருக்குறளுமே இந்த ஒரே வீடியோவில் நம்ம படித்து முடிக்க போகிறோம். சரிங்களா? விருந்தோம்பல்னா என்னதுங்க? யாராவது நம்ம வீட்டுக்கு வராங்கன்னா அவங்கள உபசரிக்கிறது தானே விருந்தோம்பல். சரி, கான்செப்ட் என்னன்னு தெரிஞ்சிருச்சு. திருக்குறள் என்ன சொல்லுதுன்னு பார்த்துருவோமா? ஓகேங்க. ஸோ ஃபர்ஸ்ட் திருக்குறளை வாசிப்போமா? விருந்து புறத்ததா தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற்று அன்று. என்ன கொடுத்துருக்காங்க? விருந்து புறத்ததா தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற்று அன்று. ஸோ பொருள் வந்து பாருங்களேன், அமிழ்தமே ஆனாலும் விருந்தினர் இருக்கும்போது தான் மட்டும் உண்பது விரும்பத்தக்கது அன்று. ஸோ இது வந்து ஜஸ்ட் அந்த பொருளை ரீட் பண்ணும்போதே நமக்கு விஷயம் என்னன்னு புரிஞ்சிருச்சு இல்லைங்களா? ஸோ என்னதான் எவ்வளோ பெரிய அமிழ்தமாக இருந்தாலும், எவ்வளோ காஸ்ட்லியாக, நான் வந்து ஜென்ரலாக ஒரு பேச்சு வாக்கில் சொல்கிறேங்க, என்ன ஒரு காஸ்ட்லியான சாப்பிட்ற பொருளாக இருந்தாலும் சரி, அது கிடைக்கவே கிடைக்காத ஒன்றா இருந்தாலும் சரி, விருந்தினர் நம்ம வீட்டில் இருக்காங்களா அப்போ அதை நம்ம மட்டும் வச்சு சாப்பிட்றதுங்கிறது சரியான ஒன்று கிடையாது, விரும்பத்தகுந்த செயல் கிடையாது அப்படிங்கிறத வள்ளுவர் வந்து குறிப்பிட்டிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? அமிழ்தமே ஆனாலும் விருந்தினர் இருக்கும்போது தான் மட்டும் உண்பது விரும்பத்தக்கது அன்று. அவ்வளோதான், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இல்லையா? சரி, இப்போ குறள் பார்த்து பொருள் நம்மளால் சொல்ல முடியுதான்னு பார்க்கலாம். விருந்து புறத்தத்தா தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற்று அன்று. சரி, இதுலேருந்து என்ன தெரியுது நமக்கு? விருந்து புறத்தத்தா தானுண்டல்னா தான் மட்டும் சாப்பிட்றது, சாவா மருந்தெனினும்னா அமிழ்தனா என்னதுங்க? சாகாத மருந்துங்கிற மாதிரி இங்கே மென்ஷன் பண்ணுறாங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறத நம்ம மட்டும் விருந்தினர் இருக்கும்போது நம்ம மட்டும் சாப்பிட்றது சரியான செயல் இல்லை, விரும்பத்தகாத ஒன்று அப்படிங்கிறத வள்ளுவர் அழகாக சொல்லியிருக்காரு. சரி, அடுத்து இன்றைக்கான லாஸ்ட்டு திருக்குறள். அவ்வளோதான், நமக்கு ரெண்டே திருக்குறள் தான் அவைலபிளாக இருக்குது இல்லைங்களா? சரி, என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். மோப்பக்குழையும் அனிச்சம் முகந்திரிந்து நோக்கக்குலையும் விருந்து. மோப்பக்குலையும் அனிச்சம் முகந்திரிந்து நோக்கக்குலையும் விருந்து. என்ன கொடுத்துருக்காரு? மோப்பக்குலையும் அனிச்சம் முகந்திரிந்து நோக்கக்குலையும் விருந்து. சரி, பொருள் என்னன்னு வாசி பார்ப்போமா? மோர்ந்து பார்த்தால் அனிச்ச மலர் வாடிவிடும். நம் முகம் மாறினாலே விருந்தினர் உள்ளம் வாடிவிடும். இதுல இருந்து முக்கியமான ஒரு விஷயம் நம்ம எதங்க தெரிஞ்சுக்கணும்? மோந்து பார்த்தாலே இப்போ வாடி போகிற பூ என்ன அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம நினைவில் வச்சுக்கணும். என்ன பூ? அனிச்ச மலர். அதே போல் நம்மளோட முகம் லைட்டாக வானாலும் ஐயோ எது வாங்க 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 அப்படின்னு சொல்லி நம்ம வரவேற்றுட்டு இந்த பக்கம் திரும்பி ஐயோன்ட்டு லைட்டாக நம்ம மூஞ்சி மாறினாலும் அவங்களுக்கு தெரிய தான் செய்யும். இல்லை அப்படின்னா கிச்சனில் போய் நாலு பாத்திரத்தை உருட்டினாலும் அவங்க என்ன அவங்களுக்கு என்ன தெரியும்? சரி ஏன்டா வந்தோங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்களோ, எம்பாரஸ்டாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி வந்து தெரிஞ்சு போயிடும் இல்லைங்களா? ஸோ அதுதான் விருந்தினருக்கு வந்து முகம் மாறும். எப்போ முகம் மாறும்? நம்மளோட முகம் மாறிடுச்சுன்னா அவங்களோட முகமும் மாறி போயிடும். அவ்வளோதான். மோந்து பார்த்தா அனிச்ச மலர் வாடும். அனிச்ச மலருக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு அதுவாக வாடி போகிறதுக்கு? அப்போ நம்ம மோந்து பார்த்தா அது வாடி போயிடும். ஏங்க எப்படினாலும் ஒரு பத்து நாளுக்குள்ளே வாடாதாங்க அப்படின்னா அது செல்ஃபாக வாடுறது வேறு, மோந்து பார்த்து அதை வாட வைக்கிறதுங்கிறது வேறு. அதே மாதிரி தான் என்ன சொல்லியிருக்காங்க, விருந்தினரோட உள்ளம் வாடும் எப்போனா நம்மளோட முகம் மாறுச்சுன்னா. அவ்வளோதான். ரொம்பவே சிம்பிளான திருக்குறள் தான். மோப்பக்குள்ளையும் அனிச்சம் முகந்திரிந்து நோக்கக்குள்ளையும் விருந்து. அவ்வளோதான். ஸோ இன்றைக்கி ரெண்டு திருக்குறள் படிச்சிருக்கோம் இல்லையா? ஃபர்ஸ்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்க? அமிழ்தமே நம்ம வீட்டில் இருந்தாலும் விருந்தினர் இருக்கும்போது நம்ம மட்டும் சாப்பிட்றது விரும்பத்தக்க செயல் கிடையாது. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க? அனிச்சமலர் மோந்து பார்த்தா வாடி போயிடும். அதே போல் நம்ம முகம் மாறுச்சு அப்படின்னா விருந்தினரோட உள்ளம் வாடி போயிடும். அவ்வளோதான். என்னென்ன திருக்குறள்ங்கிறத வாசிடுவோமா ஒரு தடவை? ஓகேங்க. விருந்து புறத்ததா தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற் பற்று அன்று. மோப்பக்குலையும் அனிச்சம் முகந்திரிந்து நோக்கக்குலையும் விருந்து. ஓகே, இன்னைக்கு ஃபோனை பார்க்காம என் கூட சேர்ந்து சொல்லுங்க அப்படிங்கிறத ரெண்டு குறளுக்குமே சொல்லாமல் விட்டாச்சு. சரி, இப்போ ஃபோனை பார்க்காம என் கூட சேர்ந்து முதல் திருக்குறளை சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி ஒரு தடவை ரீட் பண்ணிக்குவோம். விருந்து புறத்ததா தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற் பற்று அன்று. சரி, இப்போ ஃபோனை பார்க்காம என் கூட சேர்ந்து சொல்கிறீங்களா? Okay, ready. விருந்து புறத்ததா தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற் பற்று அன்று. என்னங்க பார்க்காம சொல்ல சொல்லிட்டு நீங்களே அண்டர்லைன் பண்ணிட்டு இருக்கீங்கன்றீங்களா? அப்போ நீங்கள் ஃபோனை பார்த்துட்டு தானே இருக்கீங்க. ஓகே, அடுத்த செகண்ட் ஒன் பார்க்காம சொல்லிடுவோமா? சரி, ஓகே, ரெடி போகலாம். மோப்பக்குள்ளையும் அனிச்சம் முகந்திரிந்து நோக்கக்குள்ளையும் விருந்து. அவ்வளோதாங்க. அப்போது இந்த குறளோட நம்ம மொத்தமாக எத்தனை அதிகாரம் முடிச்சிருக்கோம்? நாலு அதிகாரம் கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐந்தாவது அதிகாரம் அறன் வலியுறுத்தல் அப்படிங்கிறது. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம அந்த ரெண்டு திருக்குறளும் படிச்சாலாம். அதாவது அதுலேயுமே நமக்கு ரெண்டு திருக்குறள் தான் அவைலபிளாக இருக்குது. ஸோ அடுத்த வீடியோவில் அது நான் உங்களுக்கு கிளியராக சொல்லித்தரேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, ஈஸியாக படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க, இதே மாதிரியே கண்டினியூ பண்ணி கொண்டு போங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு சஜஷன் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் இப்போ தான் நம்மளோட சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணியும் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதே போல் வேறு ஏதாவது சீரிஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறீங்களான்னு கேட்டிங்கன்னா தமிழுக்கான ப்ரீவியஸ் கொஷின் சீரிஸ் வந்து உங்களுக்காக நம்ம கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதுக்கான ப்ளேலிஸ்ட்டுமே தனியாக இருக்குது, வேணுங்கிறவங்க கிளிக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் மீட் பண்ணுறேன். Thank you.